என் செல்ல குழந்தையே, இன்றிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக நிச்சயமாக இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன். அப்படி நான் உன் கண்ணில் பட்டேன் என்றால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதனை இன்றே உனக்கு என்னவென்று சொல்லிவிடத்தானே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னால் உனக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுத்திருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் கடந்து ஒரு சந்தோஷம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைப்பதையும் இந்த வராகி பல முறை உனக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றேன். ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுதும் சரி, ஏதாவது ஒரு சந்தோஷம் வரும் பொழுதும் சரி, அந்த நேரத்தில் உன்னோடு நான் இருந்திருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அனுபவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ என்ன செய்கிறாய், எப்படி செய்கிறாய், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை எல்லாம் நான் உன்னோடு இருந்து கவனித்திருக்கிறேன். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக ஒவ்வொரு முறையும் கவனித்து கொண்டிருக்கிறாயோ இல்லையோ, தெய்வம் இருப்பதை உணர்கிறாயோ இல்லையோ, ஆனால் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இருப்பதை தவிர்த்ததில்லை. உனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அந்த நேரத்தில் உன்னை விட்டுவிடக் கூடாது என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு இன்னல்கள் வரும் பொழுது அந்த நேரத்தில் நான் உன்னை விட்டு சென்றுவிடக்கூடாது என்பதில் நான் மிகுதியான கவனத்தோடு தான் இருந்து இத்தனை நாளும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். இனி எப்பொழுதுமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகி ஓர் விஷயத்தை நடத்த வேண்டும், அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன் என்றால் அதிலிருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன். இதிலிருந்து ஒரு பொழுதும் உன்னை பின்வாங்க நான் வைக்கவும் மாட்டேன். இனி எல்லா நேரத்திலும் உனக்கு வேண்டியது வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து கிடைக்க பெறுவாய் என்பதனை மறக்காதே. நீ விரும்பியதை எல்லாம் அந்தந்த சந்தர்ப்பத்திலும் அந்தந்த சூழ்நிலையிலும் உன் கைகளில் நான் ஒப்படைக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த இன்னல்களும் சோதனைகளும் எந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவதற்காகத்தான். என் பிள்ளையை, ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாளைய விடியல். அப்படியானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது மகா சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும். அப்படியானால் விநாயக பெருமானினுடைய அருளையும் என் பிள்ளை நீ நிறைவாக இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட வேண்டிய நாளாக இந்த நாள் உனக்கு உன் வாழ்க்கையில் கிடைக்கின்றது. இது போன்ற ஒரு நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது அந்த நேரத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தேவையில்லாது யோசிக்காமல், நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி எப்பொழுதும் புலம்பாமல், உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக உன்னை எப்பொழுதும் நீ தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இனி என்னவாகும் என்றாலும் என் குழந்தை, அந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்ய வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று நினைத்ததை விட உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு நிலையில் உன்னை சந்தோஷப்பட வைத்திருக்கிறதல்லவா? ஒரு கெட்டது நடந்தால் கூட அதிலிருந்து சில நிமிடங்களிலேயே என் பிள்ளை நீ வெளியே வந்து விடுகிறாயல்லவா? எதையாவது பற்றி யோசித்து உன் மனதை கலக்கமடைய செய்யாமல் நீ அதிலிருந்து மீண்டு வர நினைக்கின்ற உன்னுடைய அந்த எண்ணம் போதுமே. தெய்வம் உன்னை நிச்சயமாக வழி நடத்திவிடும். என் தங்கமே, சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் உடனே அதையே நினைத்து நினைத்து வருந்துவதும் அதற்குள்ளேயே சிக்கி தவிப்பதுமாக இருக்கின்றார்கள். எப்பொழுதும் அவர்கள் இந்த நிலையை கடந்து வர நினைப்பதில்லை. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை அவர்கள் விட்டுவிட நினைப்பதில்லை. தொடர்ச்சியான பல சம்பவங்கள் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கொடுத்தாலும் அதை பற்றி மட்டுமே அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற நேரம் இது போன்றெல்லாம் செய்யும் பொழுதுதான் தனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை கூட இவர்கள் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றார்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் உணர முடியாமல் தவித்து நிற்கின்றார்கள். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீயாக இருந்து இந்த சந்தர்ப்பத்தை என்னவென்று உணர்ந்து கொள்.
சுற்றி இருப்பது ஒவ்வொன்றும் வேண்டும் என்றே இன்னல்களை கொடுப்பதும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுப்பதும் தான். ஆனால் நீ நினைத்தால் இவர்கள் உன்னை இதுபோன்று சூழ்நிலைக்குள் தள்ள நினைப்பதற்கு முன்பாகவே என் பிள்ளை உனக்கான சந்தோஷத்தை நீ எதிர்கொண்டு விடுவாய். உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை சுற்றிலும் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனி உன்னை தேடி தேடி நல்லபடியாக வாழ வைக்கும் அல்லவா? என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமையின் விடியலில் கந்தனினுடைய அருள் கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அது மிகுந்த பேரானந்தத்தை கொடுக்கும். அதே நேரம் அன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கும் உகந்த நாள் என்பதனால் நிச்சயமாக இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு பேரதிசயத்தை நீ ஒருபொழுதும் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக தடுத்து விடவும் முடியாது. உனக்கான சந்தோஷம் ஒன்று உன்னை தேடி வர காத்திருக்கிறது. நாளைய தினம் அது உன் வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு நடக்கப் போகின்றது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து நீ ஒரு மிகப்பெரிய சாதனையை இந்த வாழ்க்கையில் புரியத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனைக்கும் சேர்த்த மகிழ்ச்சி, அத்தனையையும் கடந்த ஒரு சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக நிலையாக கிடைக்கும். நான் இருக்கிறேன் உன்னை எப்படியாவது இந்த நிலையிலிருந்து தேற்றி கொண்டு வர என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் அத்தனையிலும் இருந்து நீ சரியானபடி உனக்கு வேண்டிய விஷயங்களை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த வராகி இது போன்ற வார்த்தைகளை உனக்கு எடுத்துச் சொல்வாள் என்பதனை மறந்து விடாதே. அப்படியானால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதானே அர்த்தம். நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். எதையுமே விட்டு விடாமல், எதையுமே தொலைத்து விடாமல் நீ இருந்து உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்டம். என் குழந்தையே, உனக்காக யாரும் இல்லை என்று நீ ஒரு காலத்தில் சொல்லி புலம்பினாய். ஆனால் இப்பொழுது உனக்காக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாய்.
நான் மட்டுமா? நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களுமே உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களுமே உனக்கான நல்ல நேரத்தில் உனக்கான மன உறுதியை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ சோர்ந்து போகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு நல்ல சிந்தனைகளை நிறைவாக தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்களை இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. இவர்கள் உனக்கு எதையும் செய்யவில்லை என்று ஒரு பொழுதும் உன்னால் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இவர்களின் மூலமாக உனக்கு நடத்தி தந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ பதற வேண்டிய நேரம் இல்லை. இனி உனக்கு வெற்றியினுடைய பாதையில் பயணிக்க வேண்டிய நேரம், வெற்றியை நீ முழுமையாக தொட வேண்டிய நேரம். இனி என்னவாகும் என்று நீ வருந்துவதை விட, எது நடக்கும் என்று நீ குழம்புவதை விட, உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தவும் நம்பிக்கையின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்லவும் துணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பொதுவாகவே ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கு முன்பாக பல கஷ்டங்களை நாம் கடந்துதான் வர வேண்டும். பல இன்னல்களை நாம் தாண்டித்தான் வர வேண்டும். இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ கலங்காமல் இருந்து கொண்டிருந்தால் உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நடந்து கொண்டே இருக்கும். சட்டென்று ஒரு நொடியில் எதிலுமே நம்முடைய சிந்தனைகளை நாம் தளர விட்டு விட்டோமானால் அந்த நொடியை நம் வாழ்க்கையும் நம்மை கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்று வருந்தாதே, ஏதுவாகும் என்று நீ பதறாதே. நாளைய செவ்வாய் கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தாமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, அடிக்கடி மன்னிக்க கற்றுக்கொள். ஆனால் நம்பிக்கை வைப்பதை மட்டும் ஒரு முறையோடு நீ நிறுத்திக்கொள். எப்பொழுதுமே மன்னித்து கொண்டே இருக்கிறோம் என்பதற்காக அவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை ஏமாற்ற துணிவார்கள். அதனால் எந்த நிலையிலும் மன்னிக்க கற்றுக்கொள்கின்ற என் பிள்ளை, நீ மீண்டும் அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடுகின்ற சிலரை நீ சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் தவிர்ப்பதுதான் உனக்கு அவசியம் அல்லவா? தேவையில்லாத விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாம் போதும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். வாழ்க்கை பயணத்தில் பல வழிகளை மட்டுமல்ல, சில வழிகளையும் நீ கடக்க வேண்டியது அவசியம் அல்லவா?
இந்த வழிகளை கடந்து, இந்த வேதனைகளை கடந்து நிச்சயமாக அடுத்தது என்னவென்று நீ உணரத்தான் வேண்டும். அத்தனைக்கும் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். போனது போகட்டும், அது உனக்கு கற்பித்த பாடத்தை மட்டும் கற்றுக்கொள். அந்த அனுபவத்தை மட்டும் நீ சரியாக பெற்றுக்கொள். என் குழந்தையே, மனதை அறிந்து கொள், இடமறிந்து நடந்து கொள், எப்பொழுதும் காலமறிந்து செயல்படு, பொருளறிந்து ஒவ்வொன்றையும் செய்யத் தொடங்கு, சுற்றமறிந்து எதையும் நீ இறங்கி செய்யத் தொடங்கு. என் குழந்தையே, ஏனென்றால் சுற்றி இருப்பது அத்தனையும் நரி என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்பொழுதுமே சிறந்ததாக இருக்கும். அவர்கள் பட்ட ஒவ்வொரு வழிகளிலும் வேதனைகளிலும் அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பானதொரு நம்பிக்கையை கொடுக்கும். என்னவானாலும் ஏதுவானாலும் நீ மனம் தளர்ந்து விடாமல் சில அனுபவசாலிகள் சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொண்டால் போதும். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடியும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் செய்யத் தொடங்கினால் அது போதும். இனி எல்லாவற்றிலும் உனக்கு நன்மைகள் நடக்கட்டும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை சரியாக தரட்டும். கஷ்டங்களை கடந்த ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த துன்பங்களை கடந்த ஒரு மனநிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக உன்னை தேடி வருகின்ற இந்த தாயினுடைய அன்பு உன்னை வழிநடத்தும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு நீ எந்த செயலை செய்ய தொடங்கினாலும் அந்த செயலில் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் தேவை என்றால் ஒருவரின் முகவரியை தேடுவதும் தேவை முடிந்ததும் அந்த முகங்களையே மறந்து விடுவதும் இந்த உலகத்தின் இயல்பாகவே இருக்கின்றது. எதற்குமே என் பிள்ளை அதிகமாக யோசித்து இந்த மனிதர்களினுடைய செயல்பாடுகளை எல்லாம் நினைத்து நீ உன் மனதை காயப்படுத்தி கொள்ளாதே. சங்கு சக்கரம்தான் வாழ்க்கை. ஓடினால் சக்கரம், ஓய்ந்தால் சங்கு. இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. இதையெல்லாம் என் பிள்ளை உனக்கு புரிகின்ற பாஷையில்தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. அம்மா என்ன இப்படி பேசுகிறாள் என்று நினைக்கலாம். நான் இப்படி சொன்னால்தானே அது உனக்கு என்னவென்று புரிகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.